விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு 12,500 காவல்துறை பணியில போடுறோம் சார்.
இதுக்கும் 7500 காவல்துறை இல்லாமலாம் இல்லை.
15 லட்சம் பேருக்கு 7500 பேர் போடுறோம் சார்.
அதை தயவு செஞ்சு நான் திரும்ப திரும்ப சொல்றேன், பத்திரிகையாளர்கள் உங்க டிவி ரேட்டிங்கை கூட்டிக்கணும். இது வந்து Flash news.
ரேட்டிங்லாம் ஒண்ணுமே இல்லை சார்.
நேற்றைய தினம் சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற விமானப்படை சாகச நிகழ்ச்சிக்கு ஏறத்தாழ 15 லட்சம் மக்கள் கூடிய நிலையில் மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து தராதால் குடிக்க தண்ணீர் கூட கிடைக்காமல் 5 பேர் உயிரிழந்த செய்தியானது Dmk ஆட்சியின் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்றைய தினம் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனிடம் நிருபர் ஒருவர் சரமாரியாக கேள்வி எழுப்பியதால் கடுப்பான அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதிலளிக்க முடியாமல் சமாளித்து பேசிய நிகழ்வானது அரங்கேறியுள்ளது. குறிப்பாக பல ஆயிரக்கணக்கான மக்கள் கூடும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்திற்கு 12,500 காவலர்கள் பணியில் இருக்கிறார்கள். ஆனால் 15 லட்சம் மக்கள் கூடும் நிகழ்ச்சிக்கு வெறும் 7500 காவலர்கள் போதுமா என நிருபர் கேள்வி எழுப்பியதற்கு உங்கள் சேனல் டிஆர்பிக்காக பத்திரிகையாளர்கள் இதுபோன்று கேள்வி கேட்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திமிராக பதிலளித்துள்ளார். மேலும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் இந்த ஆணவ பேச்சிற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக சாகச நிகழ்ச்சியில் உயிரிழந்த கார்த்திகேயன் என்பவரின் தங்கை பேசிய காணொலியை பகிர்ந்து வருகின்றனர். குறிப்பாக கூட்ட நெரிசலில் சிக்கிய தனது அண்ணனை சரியான நேரத்தில் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருந்தால் அவரது உயிரை காப்பாற்றியிருக்கலாம் என கார்த்திகேயன் தங்கை பேசிய வீடியோவை பதிவிட்டு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் சொல்வது போல் இதுவும் சேனல் டிஆர்பிக்காக தான் இப்படி பேசுகிறார்கள் என தக்க பதிலடி கொடுத்து வருகின்றனர்.